இரண்டு அணில்கள் மரத்தில் ஏறி ஓடி விளையாடி கொண்டிருந்தன. அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் பக்தி அதிகம். எந்த காரியத்தை செய்தாலும் இறை சிந்தனை செய்துவிட்டு செய்வதும் ஒவ்வொரு நன்மையிலும் கடவுளுக்கு நன்றி சொல்வதும் அதன் வழக்கம். அதன் தோழனான மற்ற அணிலுக்கோ கடவுள் நம்பிக்கையே கிடையாது. திட்டமிட்டு செயல்புரியும் புத்திசாலிகளுக்கு கடவுள் தேவையில்லை என்று அடிக்கடி சொல்லும். அத்துடன் மற்ற அணிலையும் கேலி செய்து சிரிக்கும். கடவுள் பக்தியுள்ள அணில் இதையெல்லாம் கண்டு கொள்வதே இல்லை. விளையாட்டு மிகவும் சுவாரஸ்யமாக தொடர்ந்து நேரம் போவதே தெரியவில்லை. உற்சாகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் போது பக்திமான் அணில் பிடி வழுக்கி மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டது. காயம் எதுவும் படவில்லை என்ற போதிலும் கொஞ்சம் வயிற்றில் அடிபட்டு வலித்தது. பெரிய ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றிய கடவுளே, உங்களுக்கு நன்றி என்றது. இதை கேட்டதும் மரத்தில் இருந்த அணில் சிரி சிரி என்று சிரித்தது. கீழே விழுந்து மண்ணை கவ்வினாலும் உனக்கெல்லாம் அறிவே வராதா? என் கடவுள் உன் கடவுள் எதுக்காக உன்னை தள்ளிவிட்டார்னு கொஞ்சம் அவர்கிட்டே கேட்டு சொல்லேன் என்று சொல்லி மீண்டும் கிண்டலாய் சிரித்தது. பக்தி உள்ள அணில் சொன்னது, கடவுளை நம்புகிற நாங்கள் எல்லாம் துன்பப்பட படுத்தப்பட்டு கைவிடப்படுறதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போறதில்லை. அதனால் கடவுள் எங்களை கீழே தள்ளிவிட்டாலும் அதிலும் காரணம் இருக்கும் என்றது. ஆமாம், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டுறதில்லை. மீண்டும் விழுந்து விழுந்து சிரிக்கும் தன் நண்பனை வேதனையோடு பார்த்தது. கண்களை மூடி விண்ணை நோக்கி, கடவுளே, இந்த அவமானத்துக்கும் வலிக்கும் ஏதுவாய் நான் ஏதேனும் தவறு செய்திருந்தா மன்னித்திரு என்றது. அது கண்களை திறக்கும்போது ஒரு கொடூரமான காட்சியை கண்டு நடுங்கியே விட்டது. மரத்தில் இருந்த அணில் இன்னும் குலுங்கி குலுங்கி சிரித்து கொண்டிருந்தது. அதற்கு பக்கவாட்டில் இருந்த ஒரு பாம்பு அதை நெருங்கி வந்து கொண்டிருந்தது. உன் பக்கத்துல பாம்பு என்று மரத்தின் கீழிருந்து கதறுகிறது சத்தம் அதன் காதில் ஏறவில்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பு மரத்தில் இருந்த அணிலை லபக்கென்று கவ்விக்கொண்டது. தன் தோழன் மரத்திலிருந்து தவறி விழுந்ததற்கு கூட ஒரு காரணம் இருந்திருக்கின்றது என்று உணரும் போது அது முழுமையாய் விழுங்கப்பட்டு இருந்தது. சில வேளையில் நாம் தடுமாறி விழும்பொழுது உலகம் கேலியாய் சிரிக்கலாம். அது நம்முடைய உயிரை காப்பதற்காக கூட இருக்கலாம். நமக்கு எது நிகழ்ந்தாலும் இறைவன் அதை நன்மைக்குத்தான் செய்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டால் வேதனைக்கு இடம் ஏது? இந்த கதையில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து கெட்டவரும் கெட்டவங்களுக்கு வந்து நிறைய கொடுப்பாரு, ஆனால் கடைசியில் கைவிட்டுருவார். ஆனால் நல்லவங்களுக்கு நிறைய சோதனை கொடுப்பாரு, ஆனால் கடைசியில் கைவிடப்பட மாட்டார். அதே மாதிரி தான் வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து சோதனை கொடுத்தாருன்னா, ஐயோ என்னடா இவ்வளோ ஒரு கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி தோண்டு உட்காராம அதை நம்ம கடந்து அதை சமாளித்து போனோம்னா அடுத்தது நல்ல ஒரு பொற்காலம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. கஷ்டங்கள் வந்துச்சுன்னா தோண்டு உட்காராம அதை சமாளித்து போகணும். கடவுள் வந்து அடுத்தது ஒரு நல்லதுக்காக தான் அந்த கஷ்டத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சமாளித்து போகணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.